அனைவருக்கும் வணக்கம். ரத்த ஓட்டம் வந்து சீராக இல்லாமை, ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு மாதிரி வீங்கின மாதிரி ஒரு வலி, விரல்களில் வலி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ரொம்ப லாங் இதில் நீங்கள் நடந்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா கால் வந்து வீக்கம் கொடுக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாத இடங்கள்ல வீக்கம் வந்து ஒரு பல்ஜிங் தெரியும், வலியோட அந்த பல்ஜிங் இருக்கும். ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னா நம்மளோட பிளட் சர்க்குலேஷன் வந்து கரெக்டாக இல்லை அப்படின்றத ஒரு இண்டிகேட் பண்ணுறது தான். ஸோ நம்மளோட ரத்த ஓட்டத்துக்கு முக்கியமான ஒரு உறுப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மண்ணீரல். ஸோ மண்ணீரல் நல்லா இருந்தால் மட்டும்தான் ஸோ நம்ம ரத்த ஓட்டங்கள் வந்து ஸோ நம்ம சொன்ன எல்லா பெயினாக இருக்கட்டும், இப்போ பிளட் சர்க்குலேஷன் சரியாக இல்லாமல் வீங்கிறதா இருக்கட்டும், ஸோ எல்லா பிரச்சனைக்கும் வந்து மண்ணீரல் அப்படின்ற ஒரு உறுப்புக்கள் தான் நம்ம acupuncture-இல் ட்ரீட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் ப்ராப்பராக acupuncture-இல் டயக்னோஸ் பண்ணிவிட்டு மண்ணீரலுக்கு வந்து நீங்கள் நீடலிங் கொடுக்கும்போது இந்த ரத்த ஓட்டம் சரியாக இல்லாமல் இருக்கிற வீக்கங்கள் இல்லை வலியாக இருக்கட்டும், இல்லை வந்து திடீர்னு வந்து என்னாகும் அப்படின்னா மரத்து போகிற ஒரு சில விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே என்னாகும் படிப்படியாக குறையிறத நம்ம பார்க்கலாம். ஸோ மண்ணீரலுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணி சரி பண்ணிக்கலாம். இதெல்லாம் என்ன பண்ணுதுன்னா ஒரு நோய் கிடையாது, நம்ம உடம்பு என்ன பண்ணுது இண்டிகேட் பண்ணுது, நான் வந்து சஃபர் ஆகிட்டு இருக்கேன் அப்படின்றத இண்டிகேட் பண்ணுது. acupuncture-இல் மண்ணீரலுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி சரி பண்ணிக்கோங்க. Thank you.